யார் இந்த வாஸ்கோடகாமா? இந்திய வரலாறு மாற காரணமா இருந்த வாஸ்கோடகாமா எப்படி இறந்தார் தெரியுமா? இந்தியாவில் வரலாறு தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் என யாராக இருந்தாலும் சிலரின் பெயர்கள் அனைவரும் அறிந்ததாக இருக்கும். அதற்கு அவர்கள் இந்தியராகத்தான் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. சுதந்திரத்திற்கு முன் நம்மை ஆண்ட பல வெளிநாட்டவர்களை இன்னும் நம் மக்கள் நினைவில் வைத்திருக்கிறார்கள். பென்னிகுயிக், மவுண்ட் பேட்டன், ரிப்பன் பிரபு என பல வெளிநாட்டினர் இந்திய வரலாற்றில் அழியாத இடம் பிடித்துள்ளனர். அந்த வகையில் வாஸ்கோடகாமா மற்ற வெளிநாட்டினரை விட மிகவும் முக்கியமானவர். ஏனெனில் இந்தியாவில் கடல்வழி வணிகப்பாதை அமைய காரணமாக இருந்தது இவர்தான். கேரளாவின் கோழிக்கோட்டிற்கு வந்த இவரின் வருகைதான் இந்திய வரலாற்றை அடியோடு புரட்டி போட்டது. வாஸ்கோடகாமா பற்றி பலரும் அறியாத தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். போர்ச்சுகீசிய பிரபு வாஸ்கோடகாமா நாநூற்று நாற்பது முதல் ஐநூற்று இருபது வரை நாநூற்று ஐம்பத்து ஏழு ஆம் ஆண்டில் லிஸ்பனில் இருந்து இந்தியாவை அடைந்து ஐரோப்பாவிலிருந்து கிழக்கு நோக்கி ஒரு கடல் பாதையை திறக்கும் முயற்சியில் பயணம் செய்தார். ஆப்பிரிக்காவின் மேற்கு கடற்கரையில் பயணம் செய்து கேப் ஆஃப் குட் ஹோப்பை சுற்றி வந்த பிறகு அவரது பயணம் மே பதினெட்டு ஆயிரத்து தொன்னூற்று எட்டு ஆண்டில் இந்தியாவின் கோழிக்கோடு வர்த்தக நிலையத்தை அடைவதற்கு முன்பு ஆப்பிரிக்காவில் பல நிறுத்தங்களை ஏற்படுத்தியது. ஆயிரத்து ஐநூற்று இரண்டில் இந்தியாவிற்கு இரண்டாவது பயணத்தில் அந்த சமயத்தில் அவர் அந்த பகுதியில் உள்ள முஸ்லீம் வர்த்தகர்களுடன் கொடூரமாக மோதினார். இரண்டு தசாப்தங்களுக்குப் பிறகு வாஸ்கோடகாமா மீண்டும் இந்தியாவுக்கு திரும்பினார். இந்த முறை போர்த்துகீசிய துணைவேந்தராக வந்தார். இறுதியில் மரணமும் அடைந்தார். அவரின் வாழ்க்கை பயணம் பற்றி மேற்கொண்டு பார்க்கலாம். வாஸ்கோடகாமாவின் ஆரம்ப கால வாழ்க்கை. ஆயிரத்து நானூற்று அறுபதில் பிறந்த வாஸ்கோடகாமா தென்மேற்கு போர்ச்சுகலின் அலண்டெஜோ மாகாணத்தின் கடற்கரையில் அமைந்துள்ள சைன்ஸ் கோட்டையை ஆட்சி செய்த ஒரு சிறிய பிரபுவின் மகன். அவரது ஆரம்பகால வாழ்க்கையைப் பற்றி அதிகம் அறியப்படவில்லை. ஆனால் பதினெட்டாம் நூற்றாண்டில் கிங் ஜான் இரண்டாம் ஆண்டில் போர்த்துகீசிய கப்பல்களின் மீதான பிரெஞ்சு தாக்குதல்களுக்கு பதிலடியாக பிரெஞ்சு கப்பல்களை அனுப்பினார். இந்தியாவிற்கான முதல் பயணம் ஆயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒன்பது இல் வாஸ்கோடகாமா இந்தியாவிற்கு தனது முதல் பயணத்தில் இருந்து திரும்பிய நேரத்தில் அவர் கடலில் இருநூற்று நாற்பதாயிரம் மைல்கள் பயணம் செய்தார். நூற்று எழுபது பேர் கொண்ட அவரது அசல் குழுவில் ஐம்பத்து நான்கு பேர் மட்டுமே அவருடன் திரும்பினர். பெரும்பான்மையானவர்கள் வாஸ்கோடகாமாவின் சகோதரர் பாவ்லோ உட்பட ஸ்கர்வி போன்ற நோய்களால் இறந்தனர். ஆயிரத்து நானூற்று தொன்னூற்று ஏழில் மன்னர் ஜானின் வாரிசான மன்னர் மானுவல் ஒன்று மேற்கு ஐரோப்பாவிலிருந்து கிழக்கு நோக்கி கடல்வழிப் பாதையைத் தேடி இந்தியாவுக்கு ஒரு போர்த்துகீசிய கடற்படையை வழிநடத்த வாஸ்கோடகாமாவை தேர்ந்தெடுத்தார். அந்த நேரத்தில் முஸ்லிம்கள் இந்தியா மற்றும் பிற கிழக்கு நாடுகளுடன் வர்த்தகத்தின் ஏகபோக உரிமையை வைத்திருந்தனர்.
சாதகமற்ற நீரோட்டங்களைத் தவிர்ப்பதற்காக வாஸ்கோடகாமா அந்த ஜூலை மாதம் லிஸ்பனில் இருந்து நான்கு கப்பல்களுடன் பயணம் செய்தார். தெற்கு அட்லாண்டிக்கிற்கு வெகு தூரம் செல்வதற்கு முன்பு ஆப்பிரிக்காவின் கடற்கரையில் தெற்கே பயணம் செய்தார். கடற்படை இறுதியாக நவம்பர் பிற்பகுதியில் ஆப்பிரிக்காவின் தெற்கு முனையில் கேப் ஆஃப் குட் ஹோப்பை சுற்றி வர முடிந்தது. மேலும் ஆப்பிரிக்காவின் கிழக்கு கடற்கரையில் வடக்கு நோக்கிச் சென்றது. அதன்பின் உள்ளூர் நேவிகேட்டரின் உதவியுடன் வாஸ்கோடகாமா இந்தியப் பெருங்கடலை கடந்து கோழிக்கோட்டில் இந்தியாவின் கடற்கரையை மே பதினெட்டு ஆயிரத்து தொன்னூற்று எட்டு ஆண்டில் அடைய முடிந்தது. உள்ளூர் மக்கள் மற்றும் போட்டி வர்த்தகர்களுடனான உறவு. உள்ளூர் இந்து மக்கள் ஆரம்பத்தில் போர்த்துகீசிய மாலுமிகளின் வருகையை வரவேற்றனர். அவர்கள் அவர்களை பதற்றம் விரைவாக வெடித்தது. இந்த முரண்பாடு முஸ்லிம் வர்த்தகர்களின் விரோதத்துடன் வாஸ்கோடகாமா ஒரு ஒப்பந்தத்தை கூட முடிக்காமல் போர்ச்சுகலுக்கு திரும்புவதற்கு வழிவகுத்தது. பெட்ரோ ஆல்வாரெஸ் கப்ரால் வழிநடத்திய மிகப்பெரிய கடற்படை வாஸ்கோடகாமாவின் கண்டுபிடிப்புகளை பயன்படுத்திக் கொள்ளவும் கோழிக்கோட்டில் ஒரு வர்த்தக நிலையத்தை பாதுகாக்கவும் அனுப்பப்பட்டது. முதல் வெற்றி பயணம். முஸ்லிம் வர்த்தகர்கள் அவரது ஐம்பது ஆட்களை கொன்ற பிறகு கப்ரால் பத்து முஸ்லிம் சரக்கு கப்பல்களை எரித்து கப்பலில் இருந்த ஆறு நூறு மாலுமிகளை கொன்றார். பின்னர் அவர் கொச்சினுக்கு சென்றார். அங்கு அவர் இந்தியாவில் முதல் போர்த்துகீசிய வர்த்தக நிலையத்தை நிறுவினார். ஆயிரத்து ஐநூற்று இரண்டாம் ஆண்டில் மன்னர் மானுவேல் மற்றொரு இந்திய பயணத்திற்கு வாஸ்கோடகாமாவை நியமித்தார். அந்த பயணம் பிப்ரவரியில் தொடங்கியது. இந்த பயணத்தில் வாஸ்கோடகாமா அப்பகுதியில் உள்ள அரபு கப்பல் நலன்களை தாக்கி கோழிக்கோட்டின் ஆட்சியாளருடன் ஒரு உடன்பாட்டை எட்டுவதற்கு தன் பலத்தை பயன்படுத்தினார். அதிகாரத்தின் இந்த மிருகத்தனமான செயல்களுக்காக வாஸ்கோடகாமா இந்தியா மற்றும் பிராந்தியம் முழுவதும் கொச்சைப்படுத்தப்பட்டார். அவர் போர்ச்சுகலுக்கு திரும்பியவுடன் அதற்கு மாறாக அவரின் வெற்றிகரமான பயணத்திற்கு அவருக்கு வெகுமதி அளிக்கப்பட்டது. வாஸ்கோடகாமாவின் பிற்கால வாழ்க்கை. தனது முதல் பயணத்திலிருந்து இந்தியாவுக்கு திரும்பிய சில காலத்திலேயே அவர் திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஆறு மகன்கள் பிறந்தார்கள். அடுத்த இருபது வருடங்களுக்கு இந்திய விவகாரங்களில் வாஸ்கோடகாமா போர்த்துகீசிய ஆட்சியாளருக்கு தொடர்ந்து அறிவுரை வழங்கினார். ஆனால் ஜான் மூன்றாம் இந்தியாவில் அவரை போர்த்துகீசிய துணைவேந்தராக நியமிக்காதவரை அவர் இப்பகுதிக்கு திருப்பி அனுப்பப்படவில்லை. வாஸ்கோடகாமாவின் மரணம். இந்தியாவில் போர்ச்சுகீசிய அரசாங்கத்தை எதிர்த்து நடந்து வந்த கலகத்தை எதிர்க்கும் பணியுடன் வாஸ்கோடகாமா கோவா வந்தார். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் அங்கு விரைவில் நோய்வாய்ப்பட்டார். இறுதியாக டிசம்பர் ஆயிரத்து ஐநூற்று இருபத்து நான்கில் அவர் கொச்சினில் இறந்தார். அவரது உடல் பின்னர் அங்கு அடக்கம் செய்ய போர்ச்சுகலுக்கு கொண்டு செல்லப்பட்டது. ஆனாலும் அவர் பேரில் கோவாவில் இன்றும் பல நினைவுச் சின்னங்கள், இரயில் நிலையம் போன்றவை உள்ளன.